அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், சோளத்துலேயே வந்து நான் வித்தியாசமாக செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சோளம் கொஞ்சம் அவிச்சு அதுக்கு மேலே நான் வந்து மைனஸு, டொமேட்டோ கெச்சப்பு எல்லாமே வச்சு சாப்பிடுவோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சோளத்தை பாருங்கள், இது ஸ்வீட் கார்னுங்க. இதில் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது வாங்கிக்கோங்க. வாங்கி அது வந்து நான் ஒரு சோளக்கந்தை வந்து ரெண்டாக உடச்சி அதை நான் நாலாக்கிக்கிறேங்க. மெலிசு மெலிசாக இருக்கும் பக்கத்துக்கு. சாப்பிடும்போது ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டா நம்ம முழுசாக அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி நாலு தான் வைக்கலாம். பாருங்கள், மெலிசு மெலிசாக நாலாக ஆக்கியிருக்கேங்க. ஒரு சோளக்கத்தை ரெண்டாக உடச்சி அதை நாலாக்கியிருக்கேன். மொத்தம் ஒரு சோளக்கத்தை 8 பீஸ் வரும் இப்படி செஞ்சால். இன்னொரு சோளக்கத்தை ரெண்டாக செஞ்சுருக்கேங்க. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அவிச்சிட்டு வந்துடலாம் சோளத்தை. ஒரே ஒரு விசில் வச்சா போதுங்க, 2 விசிலாம் வைக்கக்கூடாது. 2 விசிலாம் வச்சாக்கா இது வந்து ஸ்வீட் கார்னுங்க, ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அப்படி 2 விசில் வச்சாக்கா ரொம்ப வெந்துடும், சுருங்கி சுருங்கி இருக்கும், ஒரு மாதிரியாக சாப்பிட டேஸ்ட்டாக இருக்காது. இந்த முத்தெல்லாம் பாருங்கள், ஒரே ஒரு விசில் தாங்க வச்சேன். அது சோள முத்தெல்லாம் பாருங்கள், அப்படியே நல்லா மலர்ந்துருக்கு பாருங்கள். இதே 2 விசில் 3 விசில் வச்சாக்கா அப்படியே சுருங்கி போயிடும். நாட்டு சோளமாக இருந்தாக்கா 2-3 விசில் வச்சாக்கா நல்லா இதாக இருக்குங்க. இது வந்து ஸ்வீட் கார்னு ஒரே ஒரு விசில் வச்சா போதும். எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். சாட் மசாலா, டொமேட்டோ கெச்சப்பு, மயோனஸ்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
முத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் பெரிய சோளத்தை ரெண்டையும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது சாதாரணமாக உள்ள சோளம். மெலிசாக உள்ள சோளத்தெல்லாம் வந்து நான் வந்து இது சாட் மசாலா அப்ளை பண்ணிக்க போகிறேன். மிளகாத்தூளும் சாட் மசாலாவும். இப்போ வந்து சாட் மசாலா வச்சுருக்கேன். மிளகாத்தூளும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ரொம்ப போட்டுறாதீங்க, காரமாக போயிடும். அப்புறமா சில்ட்ரன்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்களாம். கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சாட் மசாலாவும் மிளகாத்தூளையும் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா சோளத்துலேயும் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கடையில் விற்கிற சோளம் மாதிரியே இருக்குங்க இப்படிலாம் சாப்பிட்டாக்க. சாட் மசாலா இல்லாதவங்க எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா சோளத்துலையும் அப்ளை பண்ணிக்கிறேன் சாட் மசாலாவை. நல்லா டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. சும்மா சாதாரணமாக சாப்பிட்றதுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிட்டேன் சாட் மசாலாவை. இப்போ அடுத்தது வந்து நான் மயோனஸும் டொமேட்டோ கெச்சப்பும் வச்சு அதையும் மிக்ஸ் பண்ணி அதை நனைச்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மயோனஸ் வச்சுருக்கேன். வெஜிடபிள் மயோனஸ் தாங்க இது, தாராளமாக வச்சுக்கலாம். டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்றேன். இதை நீங்கள் நனைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. உங்கள் சில்ட்ரன்ஸ்லாம் இதே இது மாதிரி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரிச்சாக இருக்குங்க இது சாப்பிடும்போது.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. திரும்ப திரும்ப சொன்னேன்னு பார்க்காதீங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.